உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் Sha ஷாவி செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? படையப்பா படத்தில் sivaji ganesan அவர்கள் அந்த வீட்டை விட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டிலே வந்து இருப்பார். அதை பார்க்கும்போது அந்த வீட்டு மேலே எவ்வளோ லவ் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். அன்னை இல்லத்தின் மீதும் சிவாஜி அவர்களுடைய அந்த கடைசி இருந்த அந்த வீட்டின் மீதும் அன்னை இல்லத்தின் மீதும் அவர் அவ்வளவு அன்பு வைத்திருந்தார். ஆனால் இன்னைக்கு அது நடுவீதிக்கு வந்திருக்கு. அந்த பஞ்சாயத்து கோர்ட்டுக்கு போய் அந்த வீடை ஜப்தி பண்ண போகிறாங்க, ஏலம் விடுறதுக்கெலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பார்க்கும்போது தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு அதிர்ச்சி. என்ன ஆனது? ஒரு மூணு கோடி ரூபாய் கடன்னால நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த வீடு ஜப்தி வரைக்கும் போயிருக்கே, அதனுடைய பின்னணி என்ன, எதனால இப்படி ஆச்சு, இது எல்லாத்தையும் தான் வேற வேற ஆங்கிளில் நம்ம வந்து பேச போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைஃப்பில் சொத்து அப்படின்றது லேண்டோ வீடோ கிடையாதுங்க, நம்ம படிக்கிற படிப்பு தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கிலீஷில் வேற லெவலில் இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கெரியர்லையும் வேற லெவல் போக முடியும். நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷனை அதிகப்படுத்துறதுக்காக Supernova A I spoken English Course-இல் ஒரு ஏஐ மூலமாக speaking, listening, grammar, vocabulary, mail drafting இந்த மாதிரியான நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டீஸை தமிழ்லேயே சொல்லித்தராங்க. மந்த்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ராக்ரஸை வந்து ஒரு டீச்சர் ட்ரெயினர் உங்களுக்கு கம்யூனிகேட்டும் வந்து பண்ணுறாங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம ஐஐடி அலுமினி தான் வடிவமைச்சிருக்காங்க. Supernova A I spoken English course மூலியமாக ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர் பயனடைஞ்சிருக்காங்க. முதல்ல வர்ற நூறு பேருக்கு எழுபது சதவீதம் டிஸ்கவுண்ட்டும் இருக்கு. அவங்களுடைய contact detail pin to top line டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன். உடனடியாக அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. வாழ்க்கையில சம்பாதிக்கிறதுன்றது பலூன்ல காத்து ஊதுற மாதிரி, அதுவே வந்து சம்பாரிச்ச காசை செலவழிக்கிறது அப்படின்றது அந்த பலூன்ல குண்டூசியை வச்சு குத்துற மாதிரி. வாழ்க்கையில சம்பாதிக்கிறது அப்படின்றது ஒரு குண்டூசியை வச்சு மண்ணுல குழி தோண்டுற மாதிரி. அதே நேரத்தில் செலவழிக்கிறது அப்படின்றது அந்த குழி தோண்டி வச்சிருப்போம்ல, அதில் மண்ணள்ளி தூக்கி போடுற மாதிரி. அதே மாதிரி இன்னைக்கு sivaji ganesan அவர்களுக்கு பெருமை தேடி தரலைனாலும் கௌரவம் தேடி தரலைனாலும் அவர் கட்டி காப்பாத்தின அந்த புகழை, அந்த கௌரவத்தை, அடையாளத்தை பாதுகாக்க வேண்டியது அடுத்த தலைமுறையினுடைய ஒரு முக்கியத்துவம், பொறுப்பு. ஆனால் ஒரு கசப்பான உண்மையாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு sivaji ganesan அவர்களுடைய டி நகரில் இருக்கக்கூடிய அன்னை இல்லம் ஜப்திக்கு உள்ளாயிருக்கு. கோர்ட்டு வந்து அதை ஜப்தி பண்ணி ஏலத்தில் விடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு அப்படின்னா மிகவும் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து ஷாக்காக வந்து ஆயிட்டாங்க. இது இன்னைக்கு மட்டும் நடக்கலைங்க, பேக் டு பேக் நிறைய இஷ்யூஸ் வந்து அவங்களுடைய ஃபேமிலி சார்பாக sivaji ganesan அவர்கள் தவறிய பிறகு நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிவாஜி கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு ராமாபுரம்ல மிக பிரம்மாண்டமான அளவில் நாற்பத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் இங்கே வந்து ஒரு தோட்டம், sivaji ganesan கார்டன். அங்கே போய் ஷூட் பண்ணலாம். அங்கே தென்னந்தோப்புலேருந்து மாந்தோப்புலேருந்து ஒரு கிராமத்து செட்டப் அப்படியே இருக்கும். அங்கே போய் ஷூட் பண்ணுறது மூலிமா வருமானத்துக்கு வருமானம். இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான நாற்பத்தி மூணு ஏக்கருக்கு மேலே இருக்கக்கூடிய செட்டப்பை பிரபு அவர்களும் ராம்குமார் அவர்களும் அவங்க அப்பா தவறிய பிறகு, sivaji ganesan அவர்கள் தவறிய பிறகு ரொம்ப கம்மி காசுக்கு வந்து வித்துட்டாங்க. இன்னைக்கு அந்த இடத்துல டிஎல்எஃப் இருக்கு. அதனுடைய மதிப்பு இன்னைக்கு ஐநூறு கோடிக்கு மேலன்னு சொல்றாங்க. சாந்தி தேட்டரு சென்னையில் ஒரு அடையாளத்தில் ஒன்று. அங்கே போனீங்கன்னா sivaji ganesan அவர்களுடைய ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து அவர் கடைசியாக நடித்த படம் வரைக்கும் ஒரு விக்கிபீடியா மாதிரி இருக்கும். அவர் வாங்கின அவார்டு எல்லாமே வந்து அங்கே வந்து வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம் நிறைய நாகரிக மாற்றத்தின் காரணமாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு ஜாயின்ட் வெஞ்சரில் ஒரு பகுதியை வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒரு பகுதி மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கு. தஞ்சாவூர்ல இருந்த சாந்தி திரையரங்கத்தை வித்துட்டாங்க. இப்படி நிறைய சொத்துக்களை கடனின் காரணமாகவும் ஒரு சில நேரங்களில் ஆடம்பர செலவின் காரணமாகவும் வித்துட்டு வித்துக்கிட்டு வித்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க அவங்களுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே வந்து நம்ம ஆர்டிகல்ஸ் வந்து படிக்க முடியுது. அதில் சண்டையும் வந்துச்சு. ஏன்னா ராம்குமார் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு sivaji ganesan அவர்களுக்கு இரண்டு மகன்கள், அது போக ரெண்டு மகள்களும் இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில எங்கள்கிட்ட கேட்காம வந்து சொத்தை வந்து வித்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய சமயத்துல இன்னைக்கு sivaji ganesan அவர்களுடைய அன்னை இல்லம் ஏக்கர் கணக்கில் இருக்கக்கூடிய டி நகரினுடைய பிரம்மாண்டமான இடம். அங்கே வந்து அப்படியே நேராக போய் லெஃப்டில் கட் பண்ணால் சூர்யா அவர்களோட வீடு வரும். அதே ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆக்டர்ஸோட வீடு இருக்குது. அதே டி நகர் ஏரியாவில் எஸ்டிஆர் டிஆர் அவங்களோட வீடு இருக்குது. ஸோ அப்படி சென்னையினுடைய ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இருக்கக்கூடிய அன்னை இல்லம், வெள்ளை மாளிகைன்னு சொல்லுவாங்க தமிழ் சினிமாவின். அப்படிப்பட்ட அன்னை இல்லம் இன்னைக்கு ஜப்திக்கு வந்திருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு ஷாக்கிங்கான விஷயமா தான் இருக்குது. ஏன்னா அன்னை இல்லத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. அந்த அன்னை இல்லத்தில் நிறைய கவர்னர்ஸ் தான் வந்து தங்கியிருக்காங்க. அதனால அவர்களுக்கு ஏத்தாப்புல ஒரு இன்டீரியர் டிசைனிங் வந்து பண்ணப்பட்டிருக்கும். அந்த இடத்துல ஒரிசாவினுடைய மாநில கவர்னராக இருந்த ஜார்ஜ் டி போக் அப்படின்ற ஒருத்தரும் தங்கியிருந்திருக்காரு. அதனால அதை வந்து சவுத் போக் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்திருக்காங்க. அது நாளடைவில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா sivaji ganesan அவர்கள் அந்த வீடை நைன்டீன் சிக்ஸ்டீஸில் வாங்கினாங்க. வாங்கினது மட்டும் இல்லாமல் அந்த உள்ளுக்குள்ள இன்டீரியர் டிசைனிங் மட்டும் ஒரு ரெண்டு வருஷம் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து தேக்குலால் ஆன அந்த டைனிங் டேபிள்லேருந்து ஆரம்பித்து உள்ள தந்தத்தால் வடிவமைக்கப்பட்ட அலங்காரங்கள். அந்த இடத்துக்கு நான் துப்பாக்கி முனை படம் விக்ரம் பிரபு அவரோட நடிக்கும் போது அங்கே கேக் வெட் கட்டிங் ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துச்சு தானு சாருக்காக. அங்கே நான் போக முடிஞ்சது. அந்த ஹாலே வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. அப்புறம் புலி இருக்குது பார்த்தீங்களா, புலியை வேட்டையாடின டைமில் sivaji ganesan அவர்கள் ஒரு ராஜாவோடு சேர்ந்து வேட்டையாடி அந்த ஒரு பாடம் பண்ண ஒரு புலியையும் உள்ளே வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னால் அங்கெல்லாம் போய் பார்க்க முடியல. ஏன்னா நம்ம இந்த ஹாலே வந்து ஒரு பிரமிப்பாக இருந்தது. அப்படிப்பட்ட வீடு அங்கே வந்து அந்த டைனிங் டேபிளில் ஒரு நாளில் அவர் வந்து ஷூட்டிங் இல்லாமல் வீட்டில் இருந்தாருன்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவர் சிவாஜி அவர்கள். எந்த செலிபிரிட்டி எம்ஜிஆர் அவர்கள்லேருந்து ஆரம்பித்து ரஜினிகாந்த், கமல்ஹாசன் அவர்கள், இப்படி நிறைய பேருக்கு அங்கே வந்து பிரம்மாண்டமான விருதுகள் விருந்துகள். அமிதாப் பச்சன்லேருந்து நார்த் இந்தியாவில் வரக்கூடிய ஸ்டார்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அந்த அன்னை இல்லத்துக்கு வந்துட்டு போனால் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க.
ஒரு வெள்ளை மாளிகை மாதிரி தமிழ்நாட்டில் கட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய சினிமா ஸ்டார்ஸ் வந்து பாராட்டின ஒரு இடம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்னை இல்லம், சிவாஜி இல்லம். அந்த வீட்டில் அவர் இருக்கும்போது செவாலியா சிவாஜி விருது வாங்கினாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த ரோடோட பேரையே செவாலியர் sivaji ganesan ரோடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோட்டு பேரையே மாற்றிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அன்னை இல்லம், சிவாஜி இல்லம் இன்னைக்கு வந்து ஜப்திக்கு வந்திருக்கு, ஏலத்துக்கு வந்திருக்கு அப்படின்றத நினைக்கும் போது யோசித்து பாருங்க. எதன் காரணமாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவருடைய பேரப்புள்ள துஷ்யந்த் அப்படின்னு ஒருத்தவர் இருக்கார். துஷ்யந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா sivaji ganesan அவர்களுடைய மூத்த பையன் ராம்குமார் அவரோட பையன். அவர் வந்து சக்சஸ்னு ஒரு படம் பண்ணார். ஏன்னா சக்சஸ் என்ற வார்த்தை தான் பராசக்தியில் முக்கியமாக மிகப்பெரிய அளவில் ஹிட்டான sivaji ganesan அவர்களுடைய வார்த்தை. அந்த வார்த்தையை அவருடைய படத்தில் வச்சாங்க. அந்த படம் பெரிய அளவில் போல, மச்சின்ற படமும் பெரிய அளவில் போல. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் ப்ரொடியூசராக அவதாரம் எடுத்தார். ஈசன் என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆரம்பிச்சாங்க. சிவாஜி ப்ரொடக்ஷன்றது தனியாக இருக்குது. அசல்ல இருந்து சந்திரமுகிலேருந்து நிறைய படங்கள் பண்ணியிருப்பாங்க. இவர் தனியாக ஈசன் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சார். மீன் குழம்பும் மண்பானையும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு படம் எடுத்தார். முதல் மரியாதை படத்தில் அந்த மீன் குழம்புக்கும் மண்பானைக்கும் ஒரு சீன் இருந்தது பார்த்தீங்களா? நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. கேடிவிலே ரிட்டன் பார்க்கும்போது அந்த சீன் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த இதை ஞாபகப்படுத்தி தான் அப்படி ஒரு டைட்டில் வச்சார். ஜெயராம் அவர்களுடைய பையன் நடித்தார். கமல்ஹாசன் அவர்கள் வந்து சரி சிவாஜி ஃபேமிலி ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, துஷ்யந்த் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு support பண்ணியிருப்பாரு. அப்படியும் அந்த படம் வந்து ஓடலை. அந்த படம் பெரிய அளவில் ஓடலை, மிகப்பெரிய லாஸை சந்திச்சிருக்காங்க. ஏற்கனவே நிறைய கடனின் காரணமாக நிறைய சொத்துக்களை வந்து வித்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இனிமேல் சினிமா வேணாம்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் துஷ்யந்த் அவர்கள் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜெகஜால கில்லாடி அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு விஷால் அவர்கள், நிவேதா பெத்துராஜ், எழில் அவர்களுடைய டைரக்ஷனில் ஒரு படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக கையில் காசு இருந்து ப்ரொடியூஸ் பண்ணால் பரவாயில்ல, கடன் வாங்கி ப்ரொடியூஸ் பண்ண வேணாம், இது விளையாட்டு காரியம் இல்லை, விளையாட்டு வினையாகும் அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இருந்தாலும் அந்த படத்தை வந்து ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கியிருக்காரு. ஸோ கேட்கும் போது என்ன தெரிய வருதுன்னா, மூணு கோடி சம்திங் அப்படின்றது கடன் அப்படி வாங்க மாட்டாங்கல்ல, ரவுண்டாக வாங்குவாங்க. அப்படிங்கும் போது அஞ்சு கோடி, அதுக்கு வந்து ஒரு வருஷம் வட்டி எடுத்துட்டு கொடுத்ததாக சொல்லப்படுது. சரிங்களா? மூணு கோடி சம்திங் அப்படின்ற கடன் முப்பது சதவீதம் வட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா கந்து வட்டி, மீட்ரு வட்டிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதற்கெல்லாம் மேலே. ஸோ வருஷத்துக்கு அந்த வட்டி ஏறி ஏறி ரெண்டாயிரத்தி பதினேழில் வாங்கின கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் பெரிய பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டு போன வருஷம் அது கோர்ட் வரையெல்லாம் போயிருக்கு. அப்பயே வந்து சொல்லியிருக்காங்க, கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த படத்தோட ரைட்ஸை அவங்களுக்கு கொடுத்து அவங்கள என்ன பண்ணுங்க, இதை வந்து அப்படியே முடிங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த படத்தோட ஷூட்டிங் என்ன முடியல அப்படின்னு சொல்லிட்டு துஷ்யந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற போதும் அதை பெரிய அளவில் கண்டுக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கடைசியாக கோர்ட் என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, ஓவரால் ஸோ வாங்கினது வந்து ஒரு மூணு கோடி சம்திங், அதுக்கு வட்டி வந்து ஒன்பது கோடி. ஸோ ஓவரால் இந்த பணத்தை கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா வீடை sivaji ganesan அவர்களுடைய அன்னை இல்லத்தை ஜப்தி பண்ணுங்க. ஜப்தி பண்ணுறது அப்படின்னா ஏலம் விடுங்க, அதில் வர்ற காசில் இவங்களுக்கு அந்த கடன் கொடுக்க வேண்டிய காசை எடுத்துட்டு மிச்சத்தை அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்ற அளவில் இந்த ஜப்தி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வந்திருக்குங்க. ஸோ இதுக்கு காரணமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த ரெண்டு படங்கள் எடுத்தது மட்டும் காரணம் கிடையாது. இந்த காசுன்னு சொல்கிறாங்க, இது போகவும் சுற்றி ஒரு சில கடன்களும் இருக்கிறது அவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவை சார்ந்த நண்பர்கள் வந்து சொல்கிறாங்க. இதற்கு காரணம் வந்து sivaji ganesan அவர்கள் இருக்கும்போது அந்த வருமானம் அப்படின்றது ஒன்று இருந்தது. அதன் அதுக்கப்புறம் பிரபு அவர்களுக்கு படம் நடிச்சிருந்தார். இப்போ பெரிய அளவில் படங்கள் நடிக்கிறது இல்லை. இந்த செலவு அப்படின்றது அப்படியே இருக்குது. அந்த வீடு இருக்குது அப்படின்னா ஒரு முப்பது பேருக்கு மேலே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்குது. அவங்களுடைய வாழ்க்கை நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரில் போகிறதுலேருந்து ஆரம்பித்து அந்த பெட்ரோல் போடுறதுலேருந்து அந்த செலவு அப்படின்றது அதே மாதிரி தான் வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த செலவை கம்மி பண்ண முடியல, வருமானம் வந்து குறைவாக இருக்குது அப்படிங்கும் போது கடன்கள் அப்படின்றது ஒரு ஏற்படுது. பேரன்மார்கள்லேருந்து ராம்குமார் அவர்கள்லேருந்து எல்லாருடைய கடன்களும் சேர்ந்து அழுத்தி இன்னைக்கு இந்த வீடுன்றது ஜப்தி வரைக்கும் வந்திருக்கு. அப்போ அந்த வீடை பிளட்ஜ் பண்ணி எதுவும் கடன் வாங்கியிருக்காங்களா? அந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ஒரு தமிழ்நாட்டினுடைய அடையாளம். அவங்க மகள்களும் இதில் வந்து பங்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும் போது இந்த கடன் அப்படின்றது sivaji ganesan ஐயா அவர்களுடைய வீட்டினுடைய பிரச்சனையை இப்படி வீதிக்கு கொண்டு வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சினிமாவை சார்ந்தவர்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இது கசப்பான விஷயமாக இருந்தாலும் இது கசப்பான உண்மையாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இதுக்கு முன்னாடி இருக்கும்போது ராம்குமார் அவர்களுக்கும் பிரபு அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சந்திரமுகின்னு ஒரு படம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த படம் மிகப்பெரிய கலெக்ஷன், மிகப்பெரிய ஹிட்டு. நீங்கள் கும்கி படத்தினுடைய லான்ச் அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரும் ரஜினிகாந்த் அவர்களும் வந்திருப்பாங்க. ஸோ sivaji ganesan அவர்களுடைய பேரன் நாங்கள் வந்து நாங்கள் support பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிந்த அளவுக்கு நிறைய பெரிய பெரிய ஆட்களுக்கு sivaji ganesan ஐயா அவர்கள் மீது இன்றைக்கி நான் வந்து மிகப்பெரிய மரியாதை இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வீடை மீட்கிறதுக்கு இந்த ஜப்தின்னு இருக்காங்க, ஏலம்னு இருக்காங்க, அப்படிலாம் விட மாட்டாங்க, எப்படியாவது மீட்டு கொண்டு வந்துருவாங்க. ஆனாலும் இது அவருடைய பெயருக்கு ஏற்பட்ட களங்கம். கலைவாணர் அவர்களுக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படும் போது எம்ஜிஆர் அவர்கள் உதவி பண்ணி அந்த வீடை வந்து மீட்டு எடுத்து கொடுத்தாரு. எம் ஆர் ராதா அவர்களுக்கு இதே மாதிரியான ஒரு பிரச்சனை வரும்போது ஜெயலலிதா அவர்கள் அந்த வீடை மீட்டெடுத்து கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ sivaji ganesan ஐயா அவர்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் support பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அடுத்த தலைமுறைக்கும் அந்த அக்கறை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் நிறைய வந்து கேள்விகள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா sivaji ganesan ஐயா அவர்களுக்கு இந்த நிலை வந்து சாதாரணமாக அடையலை. சினிமாவில் எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் தொண்டை தண்ணி வத்தி கிளிய கிளிய அந்த நாடகங்கள்லாம் கத்தி கத்தி பேசுவாங்களாம். அப்படி கத்தி கத்தி பேசி பராசக்தியில் வாய்ப்பு கிடைச்சி அன்னைக்கு டே ஒன்ல பராசக்தியில் வாய்ப்பு கிடைக்கும் போது நடிகர் திலகம்னு பேர் வர்ற வரைக்கும் மட்டும் டெடிகேஷனாக இல்லைங்க. அதுக்கு அடுத்த தலைமுறையிலையும் ரொம்ப டெடிகேஷனாக இருந்தவர். இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் பஞ்சுவாலிட்டி அப்படின்னா நடிகர் திலகம் sivaji ganesan ஐயா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது வந்து அவருடைய காலகட்டத்தில் இருந்த டேரக்டர்ஸ் மட்டும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் இருந்த டேரக்டர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தாவணி கனவுகள் படத்தை பற்றி பார பாக்கியராஜ் அவர்கள் நம்ம மிர்ச்சிக்கு வரும்போது ஒரு சில விஷயங்கள் பேசும்போது sivaji ganesan ஐயாவை பற்றி சொல்லுவார்.
அவர் வந்து ஏழு மணிக்கு டான்னு மேக்கப்போட ரெடியாக வந்திருப்பாராம். ஒரு தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் ஆறே முக்கா அந்த மாதிரி வர வர்ற டைமில் இவங்க ஏதோ தேசிய கொடி எடுக்கிற ஷாட் வச்சுருக்காங்க. நார்மலாக அவர் வந்ததுக்கப்புறம் தான் ஷார்ட்டே எடுப்பாங்க. அன்னைக்கு ஆறே முக்கால் ஷாட் எடுத்திருக்காங்க. கூப்பிட்டு பாக்யராஜ் கிட்ட, படுவா நான் வர்றதுக்கு முன்னாடி நீ ஷார்ட் எடுத்துட்ட, அப்போ மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க, நான் எதுவும் லேட்டாக வந்ததுனால நீ ஷார்ட் எடுக்கிற நினச்சிக்க மாட்டாங்க, என்னோட பஞ்சுவாலிட்டி மேலே தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக கோச்சிருந்துருக்காரு. அப்போ சொல்லியிருக்காரு, இல்லைங்க நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கொடியேற்றுற ஷார்ட் எடுத்துலாம் தான் எடுத்தோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இல்லை உனக்கு எனக்கும் தெரியும், மற்றவங்களுக்கு அது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக கோச்சிருக்காரு. அதுக்கு அடுத்த நாள் ஆறு மணிக்கே வந்து உட்காந்துட்டாராம் ஸ்பாட்டுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் உச்சம் அப்படின்னு நிரூபித்ததுக்கப்புறமும் அவ்வளோ டெடிக்கேட்டடாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா முதல் மரியாதை படத்தை பற்றி பாரதி ராஜா அவர்கள் சொல்லும் போது, ஏன்னா அடுத்த கட்ட டேரக்டர்ஸ் தானே, நம்ம தான் சாதிச்சிட்டோம்ல, ஏ அண்ணன் கொஞ்சம் லேட்டாக தான்டா வருவேன் அப்படின்னு சொல்லினா யாரும் எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் அந்த டெடிகேஷன், முதல் மரியாதை படத்துக்கு ஃபஸ்ட்டு மலேசியா வாசுதேவன் அவர்கள் நடிக்க வைக்கலாம், அப்படி இல்லைன்னா எஸ்பிபி அவர்கள் நடிக்க வைக்கலாம், எனக்கு யதார்த்தமாக ஒருத்தவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும் போது பாரதி ராஜா அவர்கள்கிட்ட இப்படி ஒரு லவ் ஸ்டோரி வச்சிருக்கீங்க, நல்லா இருக்குமே, நான் நடிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு sivaji ganesan ஐயாவே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாரதி ராஜா அவர்கள் இன்டர்வியூவில் ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க, நம்ம மிர்ச்சியோட இன்டர்வியூவில். ஸோ அப்படி சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவர் நடித்தார் முதல் மரியாதையில் நடிக்கும் போது எனக்கு கொஞ்சம் நடிப்பு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் யதார்த்தமாக இருக்கணும், என்னோட ஸ்டைலுக்கு வந்து அது இல்லை, மேக்கப் போட்டுலாம் நடித்தார். அப்போ நான் மேக்கப்லாம் ரிமூவ் பண்ண சொன்னேன், அவருக்கு அது பிடிக்கல. அப்போ சொன்னார், சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்லியிருக்காரு, ஆ நீ கருப்பாக இருக்க, ஆ உனக்கு செட்டில் இருக்க எல்லாரும் கருப்பாக இருக்கணும்ல, நான் கொஞ்சம் மேக்கப் போட்டு நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்காதுல்ல அப்படின்லாம் வந்து கோவப்பட்டிருக்காரு செல்லமாக. படையப்பா படத்தப்ப கே எஸ் ரவிக்குமார் அவர்களும் சொல்லுவாங்க, பனி அடிக்குமாங்க, அவருக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டு வந்திருக்காங்க, கொஞ்சம் அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்ன டைமில் கூட ஆறு மணிக்கு மேக்கப்போட ஷூட்டிங் ஸ்பாட்டில் பனியில் மலை மேலே வந்து அப்படி கம்பீரமாக உட்காந்துருப்பாராம். இவங்க எல்லாம் ஏறி போனால் முன்னாடி பார்த்தியா அண்ணன் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாராம். என்ன டெடிகேஷன், என்ன பஞ்சுவாலிட்டி, அந்த கமிட்மெண்ட் இருந்ததுனால தான் படையப்பா படத்தில் அவருக்கு அவருடைய முதல் ஒரு கோடி சம்பளம் படையப்பாவில் கிடச்சிருக்கு. அதுக்கு முன்னாடியெல்லாம் அவர் காலத்தில் அவர் வாங்கின சம்பளம் மிக பெருசு, அதனால தான் அவ்வளோ சொத்துக்கள் வாங்கி போட்டிருந்தார். அப்போ அந்த ஒரு கோடி ரூபா சேலரி வரும்போது கூட ஜீரோ தெரியாமல் போட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காகி பதறி போய் ஃபோன் பண்ணியிருக்காரு. இல்லைண்ணே உங்களுக்கு கொடுக்குற ஒரு கோடி சம்பளம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் அவர் முதல் முதல்ல வாங்கின ஒரு கோடி சம்பளம் படையப்பால வாங்கியிருக்காரு. அப்போ தன்னுடைய இறுதி நாட்கள் வரைக்கும் அந்த உழைப்பின் மீது மிகப்பெரிய பற்று வச்சிருந்தார். ஜென்ரலாக ஒரு ஜென்ரேஷன் வந்து சம்பாரிச்சுட்டு போகும்போது அந்த சம்பாத்தியத்தினுடைய அந்த பெயின் அப்படின்றது அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு சில நேரங்களில் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமாக இருக்குது. படையப்பா படத்தெல்லாம் மறுபடியும் எனக்கு அந்த சீன் தான் ஞாபகம் வருது. ஒரே ஒரு தடவை அந்த வீட்டில் இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற சீனை பார்க்கும்போது அது படம்னு தெரிஞ்சாலும் கூட படையப்பா வீடு தான், ஆனால் அது படம் தான் அப்படின்னு தெரிஞ்சால் கூட இன்றைக்கி நம்ம அந்த படத்தை கேடிவியில் பார்க்கும்போது கூட கண்ணு ஒரு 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 ட்ராப் வந்து வடியும். அப்போ சிவாஜி ஐயா அவர்களுடைய அந்த அன்னை இல்லம் அப்படின்றது அவர் பார்த்து பார்த்து செதுக்குன வேர்வை சிந்தி கட்டின அந்த செங்கல்.
அந்த வீடு. அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான கோட்டையில் இன்னைக்கு இப்படிப்பட்ட நிலைமைக்கு அவர்களுடைய அடுத்த தலைமுறை வந்து தள்ளியிருக்காங்க அப்படின்னா Sivaji Ganesan ஐயாவினுடைய ஆன்மா கூட சும்மா விடாது அப்படின்னு தான் சொல்லணும்னு தோணுது. இது கசப்பான உண்மையாக இருந்தாலும் இது ஒரு ரசிகன். நாங்கள் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய வசனத்தை ஸ்கூல் மேடைகளில் பேசி தான் முதல் கைதட்டெல்லாம் வாங்கினோம். அப்போ ஒரு ரசிகனாக அது ஒரு வருத்தமாக இருக்குது. அதை தான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கடன்றது மணி மேனேஜ்மெண்ட் இல்லாத காரணத்தினால, கடன் வாங்கினதன் காரணத்தினால உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கா? அதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அது நிறையா பேருக்கு ஐ ஓப்பனிங்காக இருக்கும். ஸோ சம்பாதிக்கிறது அப்படின்றது முக்கிய, சம்பாதிக்கிறதுன்றது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை பாதுகாப்பதும் சரியாக செலவு பண்ணுவதும் மிக மிக முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.